Hello everyone, இன்னைக்கு கூட உங்களை பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்முடைய ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அழகாக அவருடைய வசனத்தை தந்து நம்மளை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கூட ஆண்டவர் நல்ல வசனத்தை நம்மளுக்கு வைத்திருக்கிறார். அதை என்னன்னு பார்ப்போமா? ஒன்று சாமுவேல் இரண்டு எட்டு, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார், அவர்களை பிரபுக்களோடே உட்காரவும் பண்ணுகிறார். ஆமென். எத்தனை சந்தோஷம் இந்த வசனத்தை வாசிக்கும் போதே. அவர் நம்மளை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். நீங்கள் எந்த நிலைமையில இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கலாம், ஆனால் ஆண்டவர் உங்களுடைய நிலைமையை மாற்ற, உங்களுடைய சூழ்நிலையை மாற்ற அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நம்ம வேதத்திலே பார்க்கும்போது யோசேப்போட வாழ்க்கையை பார்க்கிறோம், தாவீதோட வாழ்க்கையை பார்க்கணும். அவங்க எல்லாரும் சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. யோசேப்பை பார்க்கும்போது தன் சொந்த சகோதரர்களால் குழிக்குள்ள தள்ளப்பட்டார். ஆனால் ஆண்டவர் யோசேப்போட உள்ளத்தை பார்த்து யோசேப்பை உயர்த்துகிறத நம்ம பார்த்தோம். ஏன்னா யோசேப்பு ஆண்டவரை முற்றிலுமாய் நம்பின ஒரு மனிதனாய் காணப்பட்டான். ஆண்டவர் யோசேப்பை உயர்த்தி அந்த எகிப்து தேசத்துக்கே அதிகாரியாய் மாற்றினார். அதே போல நம்ம தாவீதை பார்க்கும்போது தாவீதும் ஒரு சாதா ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு மனிதனாய் காணப்பட்டான். டெய்லி அவனுக்கு அதுதான் வேலை, ஆடுகளை மேய்த்து அதை கரெக்டாக கொண்டு வந்து திருப்பி வீட்டுக்கு சேர்க்கறது தான் வேலை. பட் ஆண்டவர் தாவீதோட உள்ளத்தை பார்த்தார், அவனுடைய வாழ்க்கையை பார்த்தார். தாவீது எப்பொழுதும் ஆண்டவரை துதித்து கொண்டே இருப்பான். அவனுடைய உள்ளம் ஃபுல்லாக ஆண்டவருடைய துதியால நிரம்பி இருக்கும். அந்த உள்ளத்தை பார்த்து ஆண்டவர் தாவீதை ஒரு அரசனாய் மாற்றினார். ஸோ அது போல் இன்றைக்கு கூட நீங்கள் எத்தனையோ இடங்கள்ல வேலை செய்து கொண்டு இருக்கலாம், உங்கள் வேலையில் உயர்வை பார்க்காம இருக்கலாம். நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் உங்களை தள்ளி விடுகிற மக்கள் கூடயே இருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களை டிஸ்கரேஜ் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஓ, எனக்கு இந்த இதுலேருந்து ஒரு உயர்வு வராதா, இங்கேருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா, என்னை எப்போ ஆண்டவர் உயர்த்துவீர் என்று நீங்கள் ஏங்கி கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் உங்களுடைய உள்ளத்தை பார்க்கிற தேவனாக இருக்கிறார். நீங்கள் வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீருக்கும் அவர் பதில் தருகிற தேவனாக இருக்கிறார். நீங்கள் ஆண்டவரை மாத்திரம் முற்றிலுமாக நம்பிருங்க. அவர் உங்கள் உள்ளத்தை பார்த்து ஏற்ற சமயத்தில் ஆண்டவர் உங்களை உயர்த்தி வைக்கிற தேவனாக இருக்கிறார். நம்ம வசனத்தில் வாசித்தது போல அவர் பிரபுக்களோடே உட்கார வைக்கிற தேவனாக இருக்கிறார். ஸோ இந்த ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆண்டவரை மாத்திரம் நம்பிருங்க. எந்த மனிதனை நம்ப தேவையில்ல, எந்த ஒரு வேலையை நம்ப தேவையில்ல. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையிலையும் ஆண்டவரை மாத்திரம் முதல் இடத்துல வச்சு அவரை மாத்திரம் நம்பிருங்க. ஏற்ற சமயத்தில் உங்களுக்கு ஏற்ற உயர்வை அவர் தந்து உங்களை பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் அமர பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த ஆசீர்வாதத்தை நம்ம ஒரு பாடலாய் பாடி அதை பெற்றுக்கொள்வோமா? யாவரும் சேர்ந்து இந்த பாடலை பாடுவோம்.
புழுதியில் இருந்து தூக்கி விடுவார், குப்பையில் இருந்து உயர்த்திடுவார். புழுதியில் இருந்து தூக்கி விடுவார், குப்பையில் இருந்து உயர்த்திடுவார். பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார செய்பவர் உனக்குண்டு. பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார செய்பவர் உனக்குண்டு. இஸ்ரவேலே, கர்த்தரை நம்பு, கர்த்தரை நம்பு, கர்த்தரை நம்பு. இஸ்ரவேலே, அவருன் துணையும் கேடகமானவர். அவருன் துணையும் கேடகமானவர்.
ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட அப்பா, இந்த காலை வேளையில் இந்த ப்ரோக்ராமை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நேரத்திலும் கூட அவங்க சொல்லலாம், அப்பா நான் ஒரு குப்பையில் இருக்கிறேனே, நான் புழுதியில் இருக்கிறேனே, என் வாழ்க்கையில் ஒரு உயர்வு வராதா என்று ஏக்கத்தோடு இந்த ப்ரோக்ராமை பார்க்கலாம் ஆண்டவரே. அப்பா, நீர் சொன்ன இந்த வசனத்தின்படி ஆண்டவரே, புழுதியிலிருந்து ஆண்டவரே எங்களை தூக்கி விடுகிற தேவன் நீங்கள் ஆண்டவரே. குப்பையில் இருக்கிற எங்களை உயர்த்துகிற தேவன் ஆண்டவரே. அது மாத்திரம் இல்லாமல் எங்களை பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் அமர செய்கிற தேவன் நீங்கள் மாத்திரம்தான் ஆண்டவரே. உங்கள் மேலே எங்களுடைய முற்றிலுமான நம்பிக்கையை நாங்கள் வைக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் விசுவாசித்து நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். எங்களுடைய உயர்வு உம்முடைய கரத்தில் இருக்கிறது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு உரிய உயர்வை நீங்கள் கொண்டு வாங்க அப்பா. வெகு சீக்கிரத்தில் நீங்கள் அந்த உயர்வை தந்து எங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.